இன்றைய தகவல் அறிவோம் எபிசோட்டுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் VTS Finance GmbH. சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க, வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். VTS Finance GmbH. Hi, welcome to Swiss Tamil TV. அன்பான சொந்தங்களும் மற்றும் ஒரு தகவல் அறிவோம் எபிசோட் மூலமா சந்திக்கிறோம். ரொம்பவே சந்தோஷம். புத்தம் புதிய அம்சங்கள், புத்தம் புதிய தகவல்களை தேடிக்கொண்டு உங்களுக்காக வழங்குவது வழக்கம். அந்த வகையில் இந்த எபிசோட் மிக முக்கியமானது. சுவிட்சர்லாந்துல கட்டண செயலியாக இருக்கிறது ட்விண்ட். இதுல அறிமுகமாகக்கூடிய புதிய அம்சங்கள், ஃபீச்சர்ஸ் என்னென்ன அப்படின்றத விரிவாக இந்த எபிசோட் மூலமா பார்க்க போறோம். உலக அளவில் வந்து பண பரிவர்த்தனை, ஒரு பொருளை வாங்கும் போதோ அல்லது வெவ்வேறு காரணங்களுக்காகவோ தற்போது எல்லா இடங்களுக்கும் போய் அலைய வேண்டிய அவசியம் கிடையாது. இருந்த இடத்திலேயே மொபைலை பயன்படுத்தி கட்டணத்தை செலுத்திக்கலாம். அப்படியான ஒரு இலகுவான வழிதான் சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய ஆப்பான ட்விண்ட். வங்கி அட்டைகளையோ பணம் பயன்படுத்துறதை விடவோ இந்த ஆப் மூலமாக பண பரிவர்த்தனையை இலகுவாக மேற்கொள்றாங்க. அண்மையில கூட சுவிட்சர்லாந்தினுடைய தேசிய விமான சேவை நிறுவனம் வந்து என்ன செஞ்சிட்டு, பயணிகள் வந்து ட்விண்ட் மூலமா தங்களுடைய விமான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு புதிய வசதியை ஏற்படுத்தி கொடுப்பதா அறிவிச்சது. இப்படியான பல விடயங்களினுடைய நடைமுறைப்படுத்தல் தான் இந்த அப்ளிகேஷனுடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு முக்கியத்துவமா இருக்கு அப்படின்றதை எடுத்துக்காட்டுது. இப்படி முக்கியத்துவம் பெற்றிருக்கக்கூடிய ட்விண்ட் ஆப் இருக்கு இல்லையா, பயனர்களுக்கு புதிய அம்சங்களை அறிமுகப்படுத்த இருக்கிறதா அறிவிச்சிருக்கு. சுவிட்சர்லாந்துல வந்து மிகவும் பிரபலமான வங்கி செயலியா இருக்கக்கூடிய ட்விண்ட் இருக்கு இல்லையா, பயனர்கள் அதோட வணிக உரிமையாளர்களுக்கான ஆன்லைன் ஷாப்பிங் அனுபவத்தை மேம்படுத்துறதுக்கு தான் புதிய புதுப்பிப்புகளை அறிவிச்சிருக்கு. இந்த மேம்படுத்தல்கள் வந்து பண பரிவர்த்தனையை விரைவாகவும் மென்மையாகவும் வசதியாகவும் மாற்றத்தை அடிப்படையாக கொண்டதா அமைய போகுதாம். 2014 தொடங்கப்பட்டதுல இருந்து பார்த்தோம்னா ட்விண்ட் வந்து சுவிட்சர்லாந்துல அன்றாட வாழ்க்கையினுடைய ஒரு முக்கியமான அம்சமாகவே மாறிடுச்சு. இந்த ஆப் மூலமா இப்போ வரைக்கும் சுமார் 5 மில்லியன் பயனர்கள் பயன்படுறாங்க. அத்தோட நாடு முழுவதுமே இருக்கக்கூடிய 80% சில்லறை விற்பனையாளர்கள் அத்தோட பல்பொருள் அங்காடிகளால ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்காம். இது ஆன்லைன் அத்தோட கடைகள்ல பணம் செலுத்துறதுக்கும் விற்பனை இயந்திரங்கள், பார்க்கிங் மீட்டர்கள் அத்தோட கிரெடிட் கார்டுகள் ஏற்காத இடங்கள்லையும் இதன் மூலமாக பயனடையலாம். ட்விண்டினுடைய மிகவும் பிரபலமான அம்சங்கள்ல ஒண்ணு என்னன்னு தெரியுமா? பயனர்களிடையே உடனடியாக பணத்தை அனுப்புறதும் பெறவும் முடியும். இதுவரைக்கும் ட்விண்ட் இருக்கும் வரைக்கும் அவங்க தங்களுடைய தொலைபேசி மூலமாகவே எளிதாக பணத்தை மாற்றிக்கொள்ளலாம். அதையும் தாண்டி ஆன்லைன் கடைகளுக்கான எக்ஸ்பிரஸ் செக் அவுட் விருப்பத்தையும் அறிமுகப்படுத்துறது ட்விண்டினுடைய மிகப்பெரிய புதுப்பிப்புகள்ல ஒன்றாக இருக்கு. இந்த மிக முக்கியமான அம்சத்துல பயனர்கள் தங்களுடைய பெயர், முகவரி அத்தோட பிற டெலிவரி விவரங்களை சேமிக்கிற ஒரு சிறப்பு ட்விண்ட் ஐடியை உருவாக்குறதுக்கு அனுமதிக்குது. ஆன்லைன்ல நீங்க ஷாப்பிங் பண்றீங்கன்னு வச்சுக்கொள்ளுங்க. நீங்க வந்து ஒவ்வொரு முறையும் வாங்கும் போது தங்களுடைய தகவலை உள்ளிட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. இது செக் அவுட் செயல்முறையை விரைவுபடுத்துது. அத்தோட வேகமாகவும் வசதியாகவும் நம்ம பயன்படுத்திக்கலாம். இதையும் தாண்டி கடை உரிமையாளர்களுக்கும் வணிகங்களுக்கும் வந்து பரிவர்த்தனை என்பது மிக முக்கியமானது. அவங்களுடைய செயற்பாட்டை வந்து திறம்பட நிர்வகிக்கணும் என்றதுக்காக டுவிண்ட் வந்து வணிக போர்ட்டல் ஒன்று அறிமுகப்படுத்தி இருக்கு. இந்த போர்ட்டல் விற்பனையாளர்கள் உண்மையான நேரத்துல பணம் செலுத்துறதை கண்காணிக்கிறதுக்கும் பணம் செலுத்துற நேரத்துல அறிவிப்புகளை பெறறதுக்கும் அனுமதிக்குது. இது வணிகங்கள் விற்பனையை கண்காணிச்சு அவங்களுடைய நிதிகளை நிர்வகிக்கிறதுக்கும் உதவுறதா சொல்லப்படுது. இப்படி சுவிட்சர்லாந்துல அதிக அளவுல டுவிண்ட் பயன்படுத்தப்படுது. அப்படி இருந்தாலும் ஏன் வந்து டுவிண்ட் பயனுள்ளதா இருக்கு அப்படி என்ற கேள்விக்கு ஒவ்வொரு வாடிக்கையாளர்கள்ட்டையும் பதில் இருக்குதுங்க. கிரெடிட் கார்டு தேவையில்லாம பணம் செலுத்துற விரைவான அத்தோட பாதுகாப்பான வழியை வழங்குறதால டுவிண்ட் வந்து சுவிட்சர்லாந்துல மிகச்சிறந்த கட்டண தீர்வாகவே உருவெடுத்துடுச்சு. இது சுவிஸ் வங்கி கணக்குகளோட செயற்படுது. இதை பயன்படுத்துறதால பணமோ கிரெடிட் கார்டோ பயன்படுத்த வேண்டிய கட்டாயமே கிடையாது. இப்படி ட்விண்டினுடைய பிரபலமான பயன்பாடுகள் சிலதை பார்த்தோம் அப்படின்னா பல்பொருள் அங்காடி பணப்பதிவேடுகள், அத்தோட சிறிய கடைகள்ல பணம் செலுத்துறது, கோப், மிக்ரோஸ் அத்தோட டெனர் போன்ற முக்கிய சில்லறை விற்பனையாளர்கள்ட்ட டுவிண்ட் வந்து ஏற்றுக்கொள்ளப்படுது. விற்பனை இயந்திரங்கள்ல இருந்து பொருட்களை வாங்கலாம். அதாவது நாணயங்களை பயன்படுத்துறதுக்கு பதிலாக மக்கள் வந்து சிற்றுண்டி, பானங்களத்தோட டுவிண்ட் வழியாக பார்க்கிங் மீட்டர்களுக்கும் பணம் செலுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா ஆன்லைன்ல ஷாப்பிங் செய்யலாம். பல சுவிஸ் மின் வணிக தளங்கள் வந்து டுவிண்ட் ஒரு கட்டண முறையாகவே ஆதரிக்குது. இதனால ஆன்லைன்ல ஷாப்பிங் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருந்த இடத்திலேயே இருக்குது. பல சுவிஸ் மின் வணிக தளங்கள் டுவிண்ட் ஒரு கட்டண முறையாக ஆதரிக்குது. பயனர்கள் வந்து உடனடியாக குடும்பத்தினருக்கோ அல்லது நண்பர்களுக்கோ பணத்தை அனுப்பக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இது பில்களை பிரிக்கிறதுக்கு அத்தோட சிறிய கடன்களை திருப்பி செலுத்துறதுக்கு ஏற்றதா அமையுது. இப்படி மிகச்சிறந்த எளிய தேவைகளை வந்து நிறைவேற்றிக் கொள்ள டுவிண்ட் உதவுது. இந்த புதிய அம்சங்களோட டுவிண்ட் ஆன்லைன் ஷாப்பிங்கை இன்னும் தடையற்றதா மாத்துது. அதே நேரத்தில் வணிகங்களுக்கு பணம் செலுத்துறதை நிர்வகிக்கிறதுக்கு சிறந்த கருவிகளையும் வழங்குது. டிஜிட்டல் கொடுப்பனவுகள் தொடர்ந்து வளர்ந்து வருது இல்லையா? அதனால சுவிட்சர்லாந்துல பணமில்லா பரிவர்த்தனைகளுக்கான முன்னணி தேர்வாக எது இருக்குன்னு தெரியுமா? டுவிண்ட் செயலி தான் இருக்கு. இப்படி காலத்துக்கு காலம் வளர்ச்சி அதிகரித்துக் கொண்டே இருக்கிறதால ட்விண்டும் அதனுடைய அம்சங்களையும் சேவைகளையும் விரிவுபடுத்திக் கொண்டே இருக்கு. ஆன்லைன் கொள்முதலுக்கான எக்ஸ்பிரஸ் செக் அவுட்டினுடைய சமீபத்திய அறிமுகம் வந்து மின் வணிகத்தை இன்னும் வேகமாக்குது அப்படின்னு சொல்லப்படுது. கூடுதலா கட்டண பாதுகாப்பை மேம்படுத்துறதும் அதனுடைய தளத்துல கூடுதல் சேவைகளை சேர்க்கிறதுக்கும் டுவிண்ட் வந்து புதிய டெக்னாலஜிஸ் ஆராய்ஞ்சும் வருதாம். சுவிட்சர்லாந்தினுடைய வலுவான வங்கி அமைப்பு அத்தோட உயர்மட்ட டிஜிட்டல் தத்தெடுப்புகளோட டுவிண்ட் வரக்கூடிய ஆண்டுகள்ல நாட்டினுடைய முன்னணி கட்டண பயன்பாடா இருக்கும் என்றதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.